அமைச்சர் KKSSR ராமச்சந்திரனின் தாயார் அமராவதி அம்மாளின் மறைவுக்கு முதலமைச்சர் MK Stalin இரங்கல் தெரிவித்துள்ளார். விருதுநகர் தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சருமான KKSSR ராமச்சந்திரனின் தாயார் அமராவதி அம்மாள் வயது முதிர்வு காரணமாக காலமானார். அவருக்கு வயது 94. அமராவதி அம்மாளின் மறைவு செய்தியை அறிந்த முதலமைச்சர் MK Stalin அமைச்சர் KKSSR ராமச்சந்திரனை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு தனது இரங்கலை தெரிவித்தார். மேலும் முதலமைச்சர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் அமராவதி அம்மாள் மறைவெய்திய செய்தி கேட்டு மிகவும் வருத்தமுற்றதாகவும் அன்பின் திருவுருவான அன்னையை இழந்து தவிக்கும் அமைச்சர் KKSSR ராமச்சந்திரனுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே விருதுநகர் ராமமூர்த்தி சாலை இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள அமைச்சர் KKSSR ராமச்சந்திரனின் தாயார் அமராவதி அம்மாளின் உடலுக்கு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்வின் போது சபாநாயகர் அப்பாவு, அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் உடனிருந்தனர்.